ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஆனியன் பகோடா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நாலு துண்டு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு இது எல்லாமே தனித்தனியாக பிரித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் பகோடாக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப பெருசாக ஹார்டாக தெரியும். ஸோ இது எல்லாமே தனித்தனியாக இந்த மாதிரி பண்ணிங்கன்னா எல்லாமே வந்துடும். ஓகேவா? பாருங்கள், இதை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் எடுத்துருக்கிறது நாலு வெங்காயம் தான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஆனியன் பகோடா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையான அளவு, பெருங்காயத்தூள், உப்பு, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அண்டு பஜ்ஜி மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு. நீங்கள் வீட்டில் அரிசி மாவு இருந்தால் அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே தேவையான அளவு. நான் கூட க வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூளும் ஆட் பண்ணிப்பேன். ஓகேங்களா? இப்போ நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன், இது கூட பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் எப்போதுமே உடம்புக்கு நல்லது, ஜீரணத்துக்காக ஆட் பண்ணுறேன். ஒரு ரெண்டு பிஞ்ச் போட்டுக்கோங்க. ஏன்னா பகோடான்ற பட்சத்தில் அசிடிட்டி ப்ராப்ளம் வரும். ஸோ பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நான் எடுத்து வச்சுருக்கேன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. நான் ஏன் இதை ஆட் பண்ணுறேன்னா, இதை ஆட் பண்ணால் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும், கிறிஸ்பியாகவும் காரம் அதிகமாகவும் காட்டும். ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எனக்கு அளவு தெரியுன்றதுனால நான் இப்படி எடுத்திருக்கேன். இது கூட பஜ்ஜி மாவு, சாரி கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவும் கிறிஸ்பினஸ்க்காக நான் ஆட் பண்ணுறது. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நீங்கள் ஒரு ஒரு சின்ன கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் இந்த கப்பில் கொஞ்சம் பாதியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக இருக்கணும், கடலை மாவு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நம்ம கடையில் செய்கிற பக்கோடா மாதிரி வரும். ஸோ தண்ணி ஆட் பண்ணாதீங்க. தண்ணி ஆட் பண்ணாமலே நீங்கள் கையிலே பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சுன்னா ரொம்ப ஹார்டாக பிசையக்கூடாது, மீடியமாக பிசைங்க. உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு எனக்கு உப்பு அளவு வந்து டேபிள் ஸ்பூனை விட கையில் எடுத்து போட்டால் தான் எனக்கு அதோட அளவு தெரியும். ஸோ அதனால் நான் கையில் எடுத்துக்கிறேன். நீங்கள் டேபிள் ஸ்பூனில் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஸ்பூனில் ஆட் பண்ணிக்கோங்க.
நான் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் பிசைஞ்சிருக்கேன். தேவைப்படும் போது நடுவில் நடுவில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் பிணைஞ்சிக்கோங்க. நான் கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது வீட்டில் அரைச்சது. நம்ம already sixty five masala add பண்ணதுனால அதுலேயும் காரம் இருக்கும், இதுலேயும் காரம் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ணிக்கலாம். வேணாம் இது வேணாம் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவோட போதுன்னா அதோடவே நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் தண்ணி தெளித்து தான் பிசைஞ்சிருக்கிறேன். நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி தெளித்து பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். உதிரியாக இருக்கணும், குழஞ்சா போல் இருக்கக்கூடாது. ஓகே, தண்ணி ஊற்றி நான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த போ இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பக்கோடா நல்லா வரும். உங்களுக்கு நீங்கள் பிசையும் போதே உங்களுக்கு தெரியும் எது கம்மியாக இருக்குது, எது ஆட் பண்ணலான்னு சொல்லிட்டு. நீங்கள் பிசையும் போதே பாருங்கள், கடலை மாவு கம்மியாக இருந்தால் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப கிறிஸ்பினஸ் அதிகமாகும். ஸோ அதனால தான் நான் மீடியமாக எடுத்துருக்கிறேன். ஏன்னா கிறிஸ்பினஸ் அதிகமாகச்சுன்னா கல் மாதிரி இருக்கும், கடிக்க முடியாது. கொஞ்சமாக எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு பகோடா நல்லா வரும். இப்போ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். உப்பும் நீங்கள் பிசையும் போதே டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் எல்லாமே டேஸ்ட்டு பார்த்துட்டு பிசையும் போதே செக் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். வானல் வச்சுருக்கேன். நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆனியன் பகோடா செய்ய தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குன்றதுனால நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். உங்கள்கிட்ட எண்ணெய் நிறைய இருந்தால் நீங்கள் எண்ணெய் நிறைய ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் பகோடா எடுத்து போடலாம். ஆக்சுவலாக வந்து இந்த பகோடாவை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்து செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். லன்ச் டைம் ஆனதுனால உடனே செய்யணுன்றதுனால இப்போவே நான் இம்மிடியேட்டாக போடுறேன். நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லாமே அப்சர்வ் ஆகி நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் எண்ணெயில் போடுறேன். பிரித்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கூட நீங்கள் வெந்து எடுத்ததுக்கப்புறமா பிரித்து கூட விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இருக்கிறதுனால கொஞ்சமாக போட்டு எடுக்கிறேன். நீங்கள் நிறைய பெரிய வானல் வச்சுருந்தீங்கன்னா பெரிய வானலில் போட்டு நிறையவே எண்ணெய் ஊற்றி எடுக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் முழுகிற அளவுக்கு பண்ணி விட்டுறேன். ஏன்னா எண்ணெய் கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் அப்படி பண்ணுறேன். நீங்கள் எண்ணெய் நிறைய இருந்தால் நிறைய ஊற்றி எடுக்கலாம். பாருங்கள், கொஞ்ச நேரம் வேகட்டும்.
பொன்னிறமாக மாறட்டும். கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் திருப்பி விடுங்க கொஞ்சமாக. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன் எண்ணெய் கம்மியாக இருக்குன்ட்டு. ஸோ அதனால் நான் இப்படி மிதமாக திருப்பி விடுறேன். ஏன்னா உடையும், பகோடா வந்து பிரிஞ்சு போயிடும் ஆனியனில் ஒட்டாமல். ஸோ அதனால் மெதுவாக திருப்பி விடுங்க. பாருங்கள், பகோடாவோட கலர் நல்லா மாறி இருக்குது. கடையில் விற்கிற மாதிரி இருக்கா? ஆமாம், நீங்கள் பக்கத்துலேயே இருங்க. நீங்கள் நகர்ந்து போனீங்கன்னா பகோடா தீஞ்சிடும். ஸோ பக்கத்துலேயே இருந்து பார்த்துட்டே இருங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நான் எடுத்துடுறேன். சுவையான பகோடா, ஆனியன் பகோடா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் மதிய உணவுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். Thank you guys. Please subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அப்டேட் தரேன். Thank you.